எழுபது ஆண்டுகளாக இங்கே திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருக்கு ஐந்து முறை ஒரு கட்சி ஆறு முறை ஒரு கட்சி தொடர்ந்து ஆட்சியில் இருக்காங்க மக்கள் மாற்றி மாற்றி வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அறுபத்தி ஏழுக்கு பிறகு இங்கே தேசிய கட்சி ஆட்சியில் இல்லை ஆனால் ஒரு கட்சி ஒன்று இருந்தால் அந்த கட்சியினுடைய லெஜிடிமேட் ஆஸ்பிரேஷன் ஒரு நாள் அந்த கட்சிக்கு ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக தான் ஒரு கட்சி இந்தியாவில் நடத்தப்படுது எந்த ஒரு கட்சியுமே நாம் வந்து துணை கட்சியாகவே இருக்கோம் அல்லது நாம இந்தியாவில் எல்லா இடத்துலையுமே அந்த கட்சி இருக்கு தமிழ்நாட்டிலேயே ஒரு பிரான்ச் இருந்துட்டு போட்டோம் ஒரு நேஷனல் பார்ட்டினா தமிழ்நாட்டில் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணாமல் எப்படி ஒரு தேசிய கட்சி நடத்த முடியும் என்பதற்காக தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி இல்லை என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும் ஒரு லெஜிடிமேட் ஆஸ்பிரேஷன் இங்கே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் வந்து அமர வேண்டும் இப்ப நாம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு சரி இருந்தால் தமிழ்நாட்டுக்கு புதுசாக நீங்கள் என்ன கொடுக்க போறீங்க நீங்க எப்படி வித்தியாசமாக நம்முடைய நாட்டை பார்க்குறீங்க இந்த கட்சியினுடைய சிந்தனை மற்றவங்க கொடுக்காத என்ன நீங்கள் கொடுக்கக்கூடிய தமிழ்நாட்டில் தான் எல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்களே இதுதான் இந்தியாவுடைய முதன்மை மாநிலம் பெரிய மாநிலம் இண்டஸ்ட்ரியல் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஹையர் எஜுகேஷனில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்குது லிட்ரஸி ரேட் மேலே இருக்குது ஹெல்த் இண்டிகேட்டர்ஸ் எல்லாம் மேலே இருக்குது எல்லாமே மேலே இருக்குது அவர் பிஜேபி வந்து எதுங்க பண்ண போகுது எதற்காக இங்கே பிஜேபிக்கு வாய்ப்பு வேண்டும் நியாயமான கேள்வி நிறைய பேர் கேட்பான் இன்னும் சில பேர் கேட்கக்கூடிய கேள்வி முதல்ல ஃபர்ஸ்ட் கேள்விகள் சொல்லிட்டா பதில் சொல்கிறது ஈஸிங்க இன்னும் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி இல்லைங்க இங்க என்னதான் இருந்தாலும் இந்த ரீஜனல் பார்ட்டிக்கு எப்பொழுதுமே ஒரு மவுசு இருக்கு ரீஜனல் பார்ட்டி எப்பவுமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய இனத்தை மொழியை அவங்களுடைய நிலத்தை எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க எப்பவுமே ஸ்டேட் அப்படிங்கிற ஐடியாலஜியில் இருக்கான் அது நமக்கு தானே சார் இப்ப தமிழ்நாட்டில் ஒரு கட்சி வந்து ஸ்டேட் எதற்கெடுத்தாலும் தமிழ்நாடு தான் முதன்மை நாங்க எதை பத்தி கவலைப்பட மாட்டோம்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் நினைக்கிறதும் தவறு கிடையாது கரெக்ட் தான் அவங்க சொல்றது எதற்கெடுத்தாலும் தமிழ்நாட்டை தான் இங்க இருக்கிற சில கட்சிகள் பேசுறாங்க அவங்களுக்கு பக்கத்து மாநிலத்தை பத்தி கவலை இல்லை டெல்லி பத்தி கவலை இல்லை இது இரண்டாவது கேள்வி நம்ம மேல அதிகமாக வைக்கப்படக்கூடிய கேள்வி அப்படி எதற்கு பிஜேபி வரணும் இருக்கா கேள்வி மூன்றாவது கேள்வி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி பத்தி சில கட்டமைப்பு இருக்கு இல்ல பிஜேபி வந்துட்டாவே கலவரம் கூடவே வரும் அவங்க வந்தாங்கனாவே இந்த அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு எடுத்து குடிச்சவராக்கிடுவாங்க ஹிந்து முஸ்லீம் சண்டை வரும் அது வரும் இது வரும் அதனால் பிஜேபிக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கணும் ரீஜனல் கட்சி நல்லா தான் இருக்காங்க நாம யாரும் மோசமாகலையே இந்த மாதிரி கட்டமைப்புகள் இருக்கு இதை வந்து இந்த கடைசி செஷன்ல குறிப்பா மிக முக்கியமான அந்த விஷயங்கள் ஏன்னா பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே ஒரு எமோஷனல் போஷன் ஏன் மக்களுக்கு சில பேர்த்த பிடிக்குது நமக்கு தெரியாது ஏன் அன்டெஸ்டடா சில பேர்த்துக்கு மக்கள் வாய்ப்பு கொடுக்குறாங்க தெரியாது எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தி இரண்டுல கட்சி ஆரம்பிச்சு அதன் பின்பு எலெக்ஷனை சந்திச்சு ஆட்சிக்கு வந்தாங்க ரொம்ப குறுகிய காலத்துல டக்குன்னு வந்துட்டாங்க ஏன் அப்படி வந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து அறுபத்தேழு வரைக்கும் கஷ்டப்பட்டுச்சுல்ல அது என்ன எமோஷன் டாக்டர் என்ஜிஆர்ஐயா இருக்கு புரட்சி தலைவர் இருக்கு இந்த மாதிரி புரியாத புதிர் தான் அரசியல் எல்லாமே எல்லாமே நம்ம லாஜிக்காக நம்பர்ஸ் பேஸ்டா ஒரு எவ்ரிட்ரி வேல்யூட பேச முடியாது ஒரு எமோஷன் இத்தனை காலமாக இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி இருந்துச்சு எல்லாமே இருந்துச்சு ஆனால் அது எப்படி ஒரு மோடிங்கிற ஒரு மனுஷன் எமோஷனை கொண்டு வந்து தொடர்ந்து நீங்கள் குஜராத்தில் ஏதாவது முறையாக மக்கள் நம்பி ஹிஸ்டாரிக் மேண்டேட் நூத்தி ஐம்பத்தி ஆறு இடத்துல ஓட்டு போட்டிருக்காங்க வாட் இஸ் மோடி என்ன எமோஷன் கொண்டு வராது அதுபடி மோடி போய் கை காட்டி மக்கள்கிட்ட போய் ஓட்டு போடுங்க சொன்னா மக்கள் எல்லாத்தையும் மறந்துடுறாங்க அது என்ன சார் குஜராத்ல எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் முன்னாடி முழு கேபினட்டே கலச்சிங்க சீஃப் மினிஸ்டர் வேண்டானீங்க எந்த மினிஸ்டரும் வேண்டானீங்க புதுசா ஒரு கேபினட் போட்டீங்க ஒரு வருஷம் அதுக்கப்புறம் சீட்டு டிஸ்ட்ரிபியூஷன்ல நூத்தி எண்பத்தி ரெண்டு சீட்ல தொண்ணூத்தொரு சீட்டு புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க தொண்ணூத்தொரு சீட்டு பழைய என்ன பண்ணாலும் குஜராத்ல என்ன சார் மக்கள் ஏத்துக்கிறாங்க சார் போடுறீங்க அது எப்படி உங்களுக்கு சதவீதம் ஓட்டு போடுறாங்க சில கேள்விகளுக்கு பதில் இல்லைங்க அரசியல் என்பது சில இடத்துல இட் இஸ் பியூர்லி அண்ட் எமோஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் தமிழகத்தை பொறுத்தவரை இந்த நான்கு கேள்விகளுக்கு பதில் சரியாக மக்களுக்கு நாம் புரிய வைத்து இதை போய் சேர்த்துட்டோம் அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக ஆட்சிக்கு வந்துடும் ஏன்னா திரும்ப திரும்ப சொல்றாங்க

ஒரு நான்கு ஐந்து வீடுகள் நாங்கள் இடிஞ்சு விழுந்துருச்சு என்ன பண்ணலாம் அதை மதியானம் ஃபோன் பண்ணலாம் டீம் எடுத்துகிட்டு நான் உடனே போக போகிறேன் எப்போ பார்த்தாலும் ஓடிக்கிட்டே தான் இருக்கான் ஆனால் நம்ம போடுற உழைப்பு கீழே வந்து ரிசல்ட் வருதான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக இல்லை இல்லை சார் நீங்கள் என்னதான் உழைச்சாலும் அந்த கட்சிகிட்ட எமோஷன் இருக்குது உங்கள்கிட்ட எமோஷன் இல்லை தமிழ்நாடு ஃபஸ்ட்டு நான் அவங்க சொல்கிறேன் உங்களால் சொல்ல முடியுமா சார் எதற்கெடுத்தாலும் நாங்கள் மக்களை முதன்மையாக வச்சு பேசணும்னு சொல்லுவோம் நீங்கள் சொல்ல முடியுமா சார் ஆளுங்க கட்சி டெல்லியில் நீங்கள் சொல்லுங்கள் சார் பார்க்கலாம் அதை இந்த நேரத்தில் அந்த கருத்துக்களையே அந்த பதிலையை சொல்வது என்னுடைய கடமையாக இருக்குது ஏன்னா அந்த எமோஷனல் பாட்டை சரி பண்ணாத வரைக்கும் என்னன்னா ஒரு கட்சி உழைத்தாலும் கூட அந்த கட்சி ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணாமல் அந்த கட்சி ஆட்சிக்கு வர முடியாத நமக்கு தெரியும் இப்போ திராவிட கட்சிகள் முதல்ல சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னா முழு தமிழ்நாட்டை ப்ரொட்டெக்ட் பண்ணுவோம் ஒரு இன்ச்சு கூட எங்கேயும் கொடுக்க மாட்டோம் ஏன்னா நாங்களே தமிழர்கள் தான் அது எப்படி நாங்கள் தமிழ்நாடு உரிமையை விட்டுக் கொடுப்போம் ஏன்னா இந்தியா முழுவதுமே எங்கெங்கே பிரச்சனைகள் இருக்கிறது ஏன்னா மக்களுக்கு முதல்ல இதுதான் முக்கியம் எமோஷனல் சப்போர்ட் லேண்ட் ஏன் இடம் என்னுடைய மொழி என்னுடைய இனம் அதை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்னைக்கு பிரச்சனை இருக்கிறது இந்தியா ஃபுல்லாக ஒரு மேப் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கர்நாடகா காவேரி பிரச்சனை இருக்கிறது பஞ்சாப் ஹரியானா சட்லஜ் யமுனா லிங்க் கேனல் இருக்கு இந்தியாவுடைய பெரிய பிரச்சனை இதெல்லாம் மகாராஷ்டிரா கர்நாடகா பெல்காவி பிரச்சனை இருக்கு இது உனக்கா எனக்கு அங்க மராட்டி அதிகமா இருக்காங்களா இங்க கனடா அதிகமா இருக்காங்களா நார்த் ஈஸ்ட்ல அசாம் வந்து மையப்புள்ளியாக வைத்து அசாமுக்கு வந்து எல்லா மாநிலத்தோட பிரச்சனை இருக்கு அசாமுக்கும் மிசோராமுக்கும் சண்டை அசாமுக்கும் அருணாச்சல பிரதேசக்கும் சண்டை அசாமுக்கும் நாகாலாந்துக்கும் சண்டை அசாமுக்கும் மேகாலயாவுக்கும் சண்டை அசாம் அருணாச்சல பிரதேச சண்டை சுப்ரீம் கோர்ட்ல ஒரிஜினல் சூட் நைன்டீன் எயிட்டி நைன்ல போட்டு இன்னும் பேசிட்டு இருக்காங்க எல்லா இடத்துலயும் சண்டை ஆனா ஆச்சரியமான விஷயம் பாத்தீங்கன்னா இந்த எல்லா இரண்டு பேர் சண்டை போட்டாலும் இரண்டு பக்கமும் பாரதிய ஜனதா கட்சியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் கர்நாடகாவில் பெல்காவி வேணும் எங்களுக்கு மாட்டோம் மகாராஷ்டிரா பெல்காவி எங்களுக்கு தான் அங்க மராட்டி இருக்கா இந்த பக்கம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அந்த பக்கம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இரண்டு பக்கம் சட்ல ஜமுனா லீக் கேரண் ஹரியானாவில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி பஞ்சாபில் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் அதற்கு விட்டு கொடுப்போம் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் ஆல்ரெடி கேஸ் இருக்குது சரி பண்ணிட்டு வாங்க நார்த் ஈஸ்டில் இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது அஸ்ஸாம் மையப்பொல்லியாக எல்லாத்திரிட்டையும் பார்டர் கான்ஃப்ளிக் எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி அல்லது என்பிபி ஆட்சி ரொம்ப பிரச்சனையான அமித்ஷா ஜி கூப்பிடுறாங்க இன்டீரியர் ஹோம் மினிஸ்டரா ரெண்டு சிஎம் கூப்பிட்டு என்ன பிரச்சனை ஏன் பார்டரில் ஃபைரிங் எல்லாம் ஆகுது இது என்ன பண்ணுங்க உங்களுக்குள்ளே விட்டு கொடுத்துருப்போங்க அப்படின்னு ஸோ அனைத்து இடத்துலையுமே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒரு தேசிய கட்சியாக ஒரு பிரச்சனையை எப்படி முடிப்பது என்பது நம்முடைய அடிப்படை கொள்கையாக இருக்கிறதோ தவிர அந்த பிரச்சனையை இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு எப்படி ஆறப்போட்டு குளிர் காய்ந்து அதிலே அரசியல் லாபம் படைக்கலாம் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய டிஎன்ஏ இருக்கு இது எல்லாமே கிளாசிக் கேஸ் ஆனால் இரண்டு பக்க மக்களுமே பாரதிய ஜனதா கட்சி நம்புறாங்க கர்நாடகா தமிழ்நாடு காவேரி கான்ஃபிளிக் பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகுதான் முதல் முதலாக அந்த காவேரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டியை கொண்டு வந்து அதுக்கு ஒரு ஃபார்முலா ஒரு சயின்ஸ் கொடுத்து தண்ணி இப்படி தான் சீசன் இப்படி தான் போடும் பிளென்டி ஆஃப் போகணும் அனைத்துக்குமே ஒரு ஃபார்முலா பேஸ்ட் அப்ரோச் அதற்கப்புறம் தான் தமிழ்நாட்டில் முதல் முதலாக அந்த காவேரி பத்தி பேசுறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா விவசாய சங்கத்தை தூண்டி விடுவாங்க ஒரு பெரிய குரூப் போகும் இதை வச்சு அரசியல் செய்து கொண்டிருப்பாங்க அதனால் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று மக்கள் நாங்க நம்ப வைக்கணும் மக்கள்கிட்ட போய் நாங்க சொல்லணும் மக்கள் அதை நம்பணும்னா மக்களுக்கு தீர்க்கமாக பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகிறது இந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சக்தி எங்கிட்ட மட்டும்தான் இருக்கு ஏன்னா வாட்டர் ரிசோர்ஸஸ் பொறுத்த வரைக்கும் அது வந்து ஸ்டேட்லிஸ்ட் ஆனா இன்டர் ஸ்டேட் ரிவர்ஸ் பொறுத்த வரைக்கும் சென்ட்ரலிஸ்ட் கான்ஸ்டியூஷன் ஆப் இந்தியாவோட அமைப்பை பார்க்கும் பொழுது ஒரு ஆறு ரெண்டு மாநிலத்துக்கு இடையில போகுதுன்னா நேரடியாக அது யூனியன் கவர்மெண்ட்டுக்கு போயிடும் சென்ட்ரலிஸ்டுக்கு போயிடும் அந்த யூனியன் கவர்மெண்ட் வந்து ஒரு பிரச்சனை சால்வ் பண்ணணும் அவங்க உட்காந்து பேசுவாங்க கம்பெனி போடுவாங்க ஒரு டெமோக்ரஸியில் இது எல்லாமே வந்து ஒரு கிவன் டேப் மெக்கானி இதை தமிழ்நாட்டில் பலகாலமாக இது ஒரு எமோஷனாக வச்சு வச்சு பாரதிய ஜனதா கட்சி ஒரு அந்நிய கட்சி பாரதிய ஜனதா கட்சியை எப்படி பண்ண முடியும் அதனால தான் மேகதாது பிரச்சனை வந்த பொழுது பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் நம்முடைய விவசாயிகளுடைய உரிமைக்காக இங்கே பாரதிய ஜனதா கட்சி உண்ணாவிரதம் அங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி கேட்டுச்சு எங்களுடைய உரிமை மத்திய அரசு இருக்க லா படி மேண்டேட்டு படி என்ன இருக்கோ நீங்க அதை செய்யணும் அதனால பாராளுமன்றத்தில் நம்முடைய அமைச்சர் அவர்கள் சொன்னார் இது வந்து இந்தந்த இந்தந்த லா இது பற்றி அப்ளிகபிள் அவங்க கட்ட முடியாது பார்த்துக்கங்க இதெல்லாம் எதற்கு நான் தீர்க்குமா சொல்றேன் இந்த தேசிய கட்சினாவே இந்த பிராந்திய கட்சிகள் ரீஜனல் பார்ட்டிஸ் இருக்கக்கூடிய முதல் அலிகேஷன் அவங்க ஸ்டேட்டை மையப்படுத்த மாட்டாங்க கண்ட்ரியை மையப்படுத்துறாங்க கண்ட்ரியும் ஸ்டேட்டும் மையப்படுத்துவதற்கான காரணம் பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தால் அனைவரும் வேகமாக வளர முடியும் என்பது மிக மிக முக்கியமான நோக்கம் இரண்டாவது பார்த்தீங்கன்னா நம்முடைய தாய்மொழி நம்ம எல்லாத்துக்குமே அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு காதல் பாசம் இருக்கு யாருமே விட்டுக் கொடுக்க தயாராக இருப்பதில்லை இல்லை அவங்க பார்த்தீங்கன்னா ஹிந்தி ஆரியன் திரிவிடியன் ஆரியன் வேற திரிவிடியன் வேற நாமெல்லாம் வேற வேற ஹிந்தி வேற சாய்ஸ்கிரிட்டிக்கிறாங்க எல்லாம் நார்த் இந்தியன்காரங்களாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து அரசியல் சொல்றாங்க எப்படி வந்து நீங்கள் அதை ஏற்றுக்க முடியும் இது இங்கே இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகள் இந்த ஹார்ட் ஒர்க்கை விட்டுருங்க உண்மையை விட்டுருங்க கடினமான உழைப்பை விட்டுருங்க எந்த கட்சி கரப்ஷன் ஃப்ரீ அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்துருங்க அந்த எமோஷனல் பாயிண்ட் அப்போ அட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கு இந்த கேள்விக்கான பதிலும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எவ்வளவு லோக்கலாக இந்த கட்சி இருக்க முடியுமோ அவ்வளவு லோக்கல் உதாரணத்துக்கு மூன்று நாட்களுக்கு முன்பு நம்முடைய பிரதமர் இந்த நம்ம கட்சியினுடைய நிர்வாகிகள் நிகழ்ச்சியை தூக்குவாக வந்தாங்க எல்லோருமே அமர்ந்திருந்தோம் அப்போ பிரதமர் அவங்க அப்படியே பேசிக்கிட்டு இருந்தாங்க திடீர்னு அந்த காஷி தமிழ் சங்கத்தை பற்றி இந்த தமிழ்நாடு மாநில தலைவர் வந்து பேசுங்க அது எப்படி நடந்துட்டு இருக்குன்னு நான் கேட்கணும் ஃபீட்பேக் கொடுங்க மக்கள் எப்படி இதை பார்க்குறாங்க தமிழ்நாட்டிலேருந்து போகிறவங்கெல்லாம் குளூரில் எப்படி சமாளிக்கிறாங்க சொல்லுங்கள் பிரதமர் பிரதமர் மேடையில் அமர்ந்து நம்ம கட்சி தலைவர் நட்டாஜி இருந்தாங்க நான் மேடைக்கு போய் முழுவதும் ஆங்கிலத்தில் பேசு பிரதமருக்கு முன்பு இதுவரைக்கும் இரண்டு மூன்று முறை மாநில தலைவராக கட்சி மேடையில் அனைத்து இடத்திலும் ஆங்கிலத்தில் பேசுகிற காரணம் எனக்கு தெரிந்த மொழியில நான் பேசுறேன் எத்தனை பேர் புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் நான் பேசுறேன் ஒருவேளை எனக்கு ஆங்கிலம் தெரியலன்னா சத்தியமா தமிழ்ல தான் பேசியிருக்கேன் நம்ம கட்சியில் யார் வந்து நீ வந்து ஏன் தமிழ்ல பேசுற நீ ஹிந்தியில் தானே பேசியிருக்கணும் நீங்க தொண்ணூறு சதவீத பேர் ஹிந்திக்காரர்கள் தான் நான் உட்கார்ந்துருக்கோம் அவன் கேட்க மாட்டான் காரணம் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எங்கேயும் எப்பொழுதுமே அதுவும் குறிப்பாக நம்முடைய மோடி அவர்கள் ஒரு தாய்மொழிக்கு ஒரு பாதுகாவலராக நின்று கொண்டிருக்கிறார் பாதுகாவலர் மோடி அவர்கள் சொல்வது இந்த கலாச்சாரத்தினுடைய ஆணிவேரே வந்து தாய்மொழி கையில் தான் இருக்குது இந்த தாய்மொழி எடுத்துட்டிங்கன்னா கலாச்சாரத்தினுடைய ஆணிவேர் அங்கே அப்படியே ஆணையர் அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து நம்முடைய கல்விக் கொள்கையில் மூன்றாவது மொழியாக ஹிந்தின்னு தொடர்ந்து இருந்துச்சு சிக்ஸ்டி செவன்லருந்து முதல் எஜுகேஷன் பாலிசியில் ஹிந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இரண்டாவது எஜுகேஷன் பாலிசியில் மூன்றாவது மொழி ஹிந்தி கம்பல்சரி நைன்டி டூல செகண்ட் எஜுகேஷன் பாலிசி ரிவிஷன் வந்த பொழுது அதிலும் ஹிந்தி கம்பல்சரி அதாவது ஃபர்ஸ்ட் மொழி உங்கள் தாய்மொழி படிச்சுங்க ரெண்டாவது மொழி இங்கிலீஷை படிச்சுங்க மூன்றாவது மொழி கண்டிப்பாக ஹிந்தி தான் படிக்கும் அதுவும் எண்பத்தி ஆறில் ராஜீவ்காந்தி ஐயா அவர்கள் அங்கே இருந்த பொழுது ரொம்ப விசித்திரமாக சொல்லியிருப்பாங்க என்ன இன்னும் சதன் ஸ்டேட் ஹிந்தியே படிக்கல செகண்ட் எஜுகேஷன் பாலிசி அந்த டாக்குமெண்ட்டை படித்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சலரேட் பண்ணணும் தமிழ்நாடு மாதிரி மாநிலத்துல மக்கள் இன்னும் ஹிந்திய கத்துக்கலையே ஹிந்தி பிரச்சார சபையே மகாத்மா காந்தி இங்க தான் வந்து துவக்கி வச்சாரு அப்ப இன்னும் கொஞ்சம் புஷ் கொடுங்க ஹிந்தி படிக்க வைங்க இது அபிஷியல் டாக்குமெண்ட் ஆஃப் நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் செகண்ட் எஜுகேஷன் பாலிசி இது நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல இருந்து அன்சேஞ்சா அன்சேஞ்சா ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகள் மூன்றாவது மொழியாக நீங்க கட்டாயமா இந்திய தான் படிக்கணும் அதற்கு தனியான ஒரு பணம் அதற்கு ஒரு புஷ் இதுக்குள்ள இந்த ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளில் எத்தனை முறை திமுக டெல்லியில் நடந்த ஆட்சியில் கூட்டணியில் இருந்தாங்கன்னு நீங்கள் யோசிச்சு நான் தமிழை பற்றி பேசுகிறவங்க என்னுடைய தாய்மொழி கிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகள் தொடர்ந்து இந்தியாவில் கண்டிப்பாக கம்பல்சரியாக ஹிந்தி வாஸ் த தேர்ட் லாங்குவேஜ் இன் ஆர் கண்ட்ரி இவங்க அத்தனை கேபினட்ல உட்கார்ந்துருக்காங்க கேபினட் மீட்டிங்கில் இருந்திருக்காங்க ரகசிய காப்பு பிரமாணம் எடுத்திருக்காங்க வெளியே வந்திருக்காங்க அங்கே பேசிட்டாங்க ஏன்னா இன்னைக்கு இந்த பூனைக்கு யார் மணி கட்டுறது யாருக்குமே தெரியல மணி கட்ட மோடிச்சு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்னாரு ஃபர்ஸ்ட் எஜுகேஷன் பாலிசி வேண்டாம் செகண்ட் எஜுகேஷன் பாலிசி வேண்டாம் நியூ எஜுகேஷன் பாலிசி ஒரு மூன்றாவது எஜுகேஷன் பாலிசின்னு சொல்லலாம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ மூணாவது என்ன இருக்கும் ரெண்டாவது விட கொஞ்சம் அதிகமாக இருந்தால் மூணாவது முதல் விட அதிகமாக இருந்தால் ரெண்டாவது மோடிஜி என்ன தேர் நத்திங் கால் தேர்ட் எஜுகேஷன் பாலிசி லெட்டர் நியூ எஜுகேஷன் பாலிசி எல்லாத்தையும் அந்த நியூ எஜுகேஷன் பாலிசிக்கு சவுத் இந்தியாவில் இங்கிருந்து பிறந்து ஐஎஸ்ஓ சேர்மன் அந்த ரங்கன் அவர்கள் தலைமையில் கமிட்டியெல்லாம் போட்டு அவங்களெல்லாம் ஸ்டடி பண்ணிட்டு கமிட்டி ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க எல்லாம் சரிதான் மூன்றாவது மொழி ஹிந்தி தான் இருக்கணும் முதல் லாங்குவேஜ் வந்து தாய்மொழி இரண்டாவது இங்கிலீஷு தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தி தான் ஏன்னா ஹிந்தி ஸ்போக்கன் பை மோஸ்ட் நம்பர் ஆஃப் பீப்புள் மோடிஜி ஏன் கேபினெட் வரும்பொழுது மோடிஜி என்ன சொன்னாருன்னா திஸ் இஸ் நாட் தி அஃபிஷியல் பாலிசி ஆஃப் திஸ் கவர்மெண்ட்